எல்லோருக்கும் வணக்கம். நான் கேரள தந்திரி பத்ரானந்தன். Arivom Aanmeegam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் திருவாரூர் மாவட்டம் கீழ காவாதுகுடி கிராமம். திருவாரூர் தியாகராஜர் கோவிலிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த கீழ காவாதுகுடி கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மங்கள துர்க்கை அம்மன் கோவில். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் சந்நிதியில தான் பண்ணிக்கிறோம். இந்த கோயில் வராகி அம்மனுக்குன்னு ரொம்ப சிறப்பான கோயில். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இதை பார்க்கறதுக்கே ஒரு புண்ணியம் வேணும். இங்கே வந்து போனவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த கோயிலுடைய ஆற்றல் ரொம்ப அளப்பரிய ஆற்றல் கொண்டது. இங்கே வந்துட்டு போகிற எல்லாருக்கும் அது தெரியும். பல்வேறு வகையான அதிசயங்கள் நடந்த கோயில் இது, நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அம்பாள் பல பேருடைய கனவுல போய் நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கே வர சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோயிலை எல்லாத்தையுமே முன்ன பின்ன பார்க்காதவங்க கனவுல போய் காட்டி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அம்மா கூப்பிட்ருக்கா. அதுதான் இந்த கோயிலில் நடக்கக்கூடிய பல அதிசயங்கள்ல இது ஒன்று. நிறைய பேர் குழந்தை இல்லாதவர்களுக்கு இங்கே வந்து சீக்கிரம் குழந்தை பிறந்திருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகியிருக்கு. ரொம்ப சக்தி உள்ள கோயில். இப்பொழுது ஆஷாட நவராத்திரி, ஆனி மாதம் அமாவாசை என்று ஆஷாட நவராத்திரிக்கு அம்பாளுக்கு கேரள தாந்திரிக முறைப்படி கொடி ஏற்றப்பட்டு தினந்தோறும் பத்து நாட்கள் சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகை பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் எல்லோருக்கும் இதன் மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், தொடர்ந்து சேனலில் வீடியோ போட முடியல, அதனால் எல்லோரும் மன்னிக்கவும். நிறைய பேர் நிறைய கேள்விகள்லாம் கேட்குறீங்க, கமெண்ட்டில் நிறைய கேள்வி கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் வெகு சீக்கிரம் பதில் போட்டு வீடியோ போடுறேன். ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, தினந்தோறும் பூஜைகள் நிறைய பண்ண வேண்டி இருக்கிறதுனால வீடியோ இந்த வாரம் போட முடியல. அதனால தான் இந்த கோயிலில் நடக்கிற எல்லா பூஜைகளையும் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அம்பாளை நீங்கள் இருந்த இடத்துலேருந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த வராகி அம்மனை எல்லாரும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இந்த கோயிலுக்கு எல்லாரும் நினச்சவொடனே வந்துட முடியாது, அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில். வாங்க, இன்னைக்கு உங்களுக்காக அந்த அம்பாளை காட்டுறேன், கிட்ட வாங்க. இவங்க தான் எங்கள் கோயிலில் இருக்கிற வராகி அம்பாள். எட்டு கரங்களுடன் மகா வராகியாக இந்த கோயிலில் அம்பாள் இருக்கிறாங்க. உலகத்திலேயே நவராத்திரி ஒன்பது நாளும் நவக்கிரகங்களை சம்பந்தப்படுத்தி அலங்காரம் செய்யக்கூடிய ஒரே கோயில் இதுதான். இந்த கோயிலில் இந்த அம்பாலா உத்தரவு கொடுத்து அதை நாங்கள் வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்பது நாட்களுக்கும் ஒன்பது நவக்கிரகங்களுடைய அம்சத்தில் இந்த அம்பாளுக்கு அலங்காரம் செய்யப்படும். இந்த இந்த வருடம் ஆஷாட நவராத்திரி புதன்கிழமை ஆரம்பிச்சது இல்லையா? அதனால் புதன்கிழமை முதல் நாள் உங்களுக்கு பச்சை பட்டு அலங்காரம் பண்ணி புதனுடைய அம்சமாக அலங்காரம் நடந்தது. இரண்டாவது நாள் நேத்தி குரு பகவானுடைய அம்சமாக மஞ்சள் பட்டு ஆடை கட்டி அலங்காரம் நடைபெற்றது. இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுடைய அம்சமாக சுக்கிரனுக்கு உரிய வெள்ளை வஸ்திரம், அம்பாளுக்கு வெள்ளை பட்டு ஆடை அணிவிக்கப்பட்டு வெள்ளை அலங்காரம், வெள்ளை பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அம்பாளுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். எல்லாரும் இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது. உங்களுக்கெல்லாம் இந்த யூடியூப் வாயிலாக இந்த அம்பாளை நீங்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். கோயிலில் நவராத்திரியை ஒட்டி தினந்தோறும் பூஜைகள் நடைபெற்று கொண்டிருப்பதால் யூடியூப்ல நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் அளிக்க முடியவில்லை. அதற்குண்டான வீடியோக்கள் எல்லாம் போடுவதற்கு தாமதமாகிறது. அதனால சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சற்று பொறுத்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நவராத்திரி ஒன்பது நாளும் ஷார்ட் வீடியோ உங்களுக்கு போடுகிறேன். அதன் மூலம் கோயிலில் நடக்கிற பூஜைகள்லாம் நீங்கள் தரிசனம் செய்யலாம். இந்த வாரம் வேறு வீடியோ எடுக்க முடியாமல் இருப்பதால் இந்த இன்று நடைபெற்ற பகவதி சேவா பூஜை என்று சொல்லக்கூடிய கேரள தாந்திரிக பூஜை இன்று வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு நடைபெற்றது. அந்த பூஜையை உங்களுக்கு முழு வீடியோவாக போடுகிறேன். சுக்கிரன் கலத்திரகாரகன், ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அதிபதி. அந்த சுக்கிரனுடைய அம்சத்தில் அம்பாள் இன்று உங்களுக்கு காட்சி தருவதால் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நல்ல வாழ்க்கையும் வாழ்வில் வளமும் செல்வமும் பெற்று நீண்ட ஆயுளோடு எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்தனை செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்ல கோயிலா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இது உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் பண்ணணும் கோயில்.
ஆ.
நவராத்திரி ஷியாமலா நவராத்திரின்னு ஒரு நவராத்திரி ஷியாமலா தேவிக்கு உள்ளது. ஷியாமலா தேவினா யாருன்னு அதெல்லாம் யூடியூப் பார்த்து தெரிஞ்சுங்க. அதுபோல் இந்த ஆனி மாதம் வரக்கூடிய நவராத்திரி ஆஷாட நவராத்திரிங்கிறது வராகி அம்பாளுக்கு உள்ளது. ஷியாமலா தேவியும் இந்த வராகி அம்மனும் லலிதா பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அம்பாளுக்கு சேனாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். சக்தி வழிபாட்டில் மிக முக்கியமான இரண்டு தெய்வங்கள், தலைமை தெய்வங்கள் உண்டு. அதில் எல்லாத்துக்கும் தலைவியாக இருப்பவள் தான் அந்த மேலே கரும்பு வச்சிருக்கு பாருங்க, காமாட்சி அம்மன் சொல்றோம் இல்லையா, அதான் லலிதா தேவின்னு பேர், லலிதா பரமேஸ்வரி. அந்த அம்பாளுக்கு லட்சுமி சரஸ்வதி ரெண்டு பக்கம் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சரஸ்வதியும் அவங்களுக்கு பணிப்பெண்ணாக இருந்து வேலை செய்கிற ஆட்களாக இருந்து சாமரம் வீசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. திருவாரூர்ல கமலாம்பா கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கமலாம்பாளுக்கு ரெண்டு பக்கமும் சரஸ்வதியும் லட்சுமியும் நின்று சாமரம் வீசுற மாதிரி ரெண்டு சிலை வச்சிருப்பாங்க, ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால இந்த சக்தி வழிபாட்டிலே மிக உயர்ந்த தெய்வமாக சொல்லப்படக்கூடியவள் அந்த லலிதா பரமேஸ்வரி. அந்த அம்பாளுக்கு ராஜராஜேஸ்வரின்னு இன்னொரு பேர் இருக்கு, மகா திரிபுர சுந்தரின்னு ஒரு பேர் இருக்கு, பல பேர் அந்த அம்பாளுக்கு இருக்கு. சாந்தமா இருக்கும்போது அவர் லலிதா பரமேஸ்வரியா இருப்பார். கோபமாக இருக்கும் பொழுது துர்கா பரமேஸ்வரியா மாறிடுவார். அதான் நம்ம கோயிலில் இருக்கிற துர்கா லலிதா இந்த ரெண்டு பேரும் ஒண்ணுதான். லலிதாவுக்கு சேனாதிபதியாக சேனைகளை எல்லாம் நடத்தக்கூடிய சேனாதிபதியாக இருக்கக்கூடியவள் இந்த மகாவராகி. சக்தி வழிபாட்டில் மிக முக்கியமான தெய்வம் இந்த மகாவராகி. மகாவராகியை இந்த ஆஷாட நவராத்திரியில வழிபடும் பொழுது நமக்கு நிறைவேறாத காரியம்னு இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி நிறைவேற்றக்கூடிய தெய்வம் வராகி.
இன்னைக்கு வந்து நாம என்ன பூஜை பண்ண போறோம்னா, இது வந்து பகவதி சேவா. பகவதினா அம்பாள்னு அர்த்தம். பகவான்னா இறைவன், பகவதினா இறைவி. பகவதினா ஏதோ கேரளா சாமி கிடையாது. நிறைய பேர் பகவதினா கேரளா சாமின்னு நினச்சிப்பாங்க. பகவதினா கேரளா சாமி கிடையாது. பகவதினா பொதுவாக அம்மன் அப்படின்னு அர்த்தம். இறைவன் அப்படின்னா பகவான், இறைவி அப்படின்னா பகவதின்னு பேர். எல்லாமே பகவதி தான். வராகி அம்மா பேர் வராகி பகவதி, காளி பேர் காளி பகவதி, துர்கா பேர் துர்கா பகவதி. இப்போ இந்த பகவதி சேவான்னா, சேவான்னா சேவிக்கிறது. பெருமாள் கோயிலில் போய் நம்ம சேவிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பெருமாளை சேவிச்சுட்டு வந்துருக்கோம் அப்படின்னு. சேவிக்கிறதுனா வணங்குறதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. பகவதி வணங்குதல், இந்த உலகத்தை எல்லாம் படைத்து காத்து அழிக்கக்கூடிய பராசக்தி. அந்த பராசக்தியை வணங்குவதற்கு இந்த பூஜை கேரள தந்திர சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூஜை ஓம் ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூத தேவகாரிய சமுத்தியதா. சொல்லுங்க எல்லாரும். ம், அவ்வளவுதான். ஓம் உத்யத்பானு சகசிராபா சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப வாசாக்கியா குரோதா காராபசோஜ்வலா. ஓம் மனோரூபேஷ கோதண்டா பஞ்ச தன்மாத்திரதாயகா நிஜாருண பிரபாபுர பஞ்ச பிரம்மாண்ட மண்டலா சிவா சுவாதீன வல்லபா. ஓம் லலிதாம்பிகே போற்றி ஓம். ஓம் சுமேரு மத்திய சங்கஸ்தா ஸ்ரீமன் நகரநாயிகா சிந்தாமணி கிரகாந்தஸ்தா பஞ்ச பிரம்மாசனஸ்திதா. ஓம் லலிதாம்பிகே போற்றி. மகாபத்மாரதி சம்ஸ்தா கதம்ப வனவாசினி சுதாசாகராம் யஸ்தா காமாட்சி காமதாயினி. ஓம் லலிதாம்பிகே தேவர்ஷிகண சங்காத சூய மகாத்ம வைபவ பண்டாசுர பகவத்யுக்த சக்தி சேனா சமன்விதா. ஓம் லலிதா சம்பத்கரி சமாரூட சிந்தூர விரத சேவிதா அஸ்வாதிஷ்டித அஸ்வாஸ்வ கோட்டி கோட்டி பராகிருதா. சத்துர சிந்தாம் ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரி பிரசாதேர்த்தம் தேவியாசனம் தேவார்த்தனம் அர்ச்சகரிஷ்யே. மகாநட்சத்திர சிம்மராசோ யாஸ்ய வெங்கடேஷ் நாமதேஸ்யாः ஸ்ரீ திரிபுரசுந்தரி பிரசாதேர்த்தம் சர்வகுடும்பாணாம் புஷ்பாஞ்சலிம் கரிஷ்யே. கண்மணி திருவிழாசுராசி வெங்கடேஷ் நாமதேஸ்ய சர்வகுடும்பாணாம் க்ஷேமஸ்தைரியம் ஆயுராரோக்கிய அபிவிருத்தியர்த்தம் புஷ்பாஞ்சலிம் கரிஷ்யே. ரேவதி திருமதாசுராவஸ்ய ராஜாஜி நாம்யாः ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரி பிரசாதேர்த்தம் புஷ்பாஞ்சலிம் கரிஷ்யே. மகாதிரிபுரசுந்தரி பிரசாதேர்த்தம் புஷ்பாஞ்சலிம் கரிஷ்யே. பூரட்டாதி நட்சத்திர தட்சிணாமூர்த்தி நாம்யாः சர்வகுடும்பாணாம் ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரி பிரசாதேர்த்தம் புஷ்பாஞ்சலிம் கரிஷ்யே. திருவோண திருமகராஜாஸ்ய மாதவி நாம்யாः சர்வகுடும்பாணாம் ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரி பிரசாதேர்த்தம் புஷ்பாஞ்சலி.
ஏம்மா பேசாதீங்கம்மா. என்ன?
எல்லாரும் வீடியோ பார்த்தீங்களா? முழு வீடியோவும் எல்லாரும் பார்த்துருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஃபுல் லென்த் வீடியோனாலே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு தகுந்த போல வீடியோக்கள் தொடர்ந்து போடுகிறேன். நம்முடைய சேனல் Arivom Aanmeegam சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.